சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏரிகளுக்கு நீரேற்றும் திட்டப் பணிகள் சுணக்கமாக நடைபெறுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி சட்டப்பேரவையில் குற்றம் சாட்டியிருக்கிறார். கேள்வி நேரத்தின் போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி, சேலம் மாவட்டம் ஓமலூர், எடப்பாடி உள்ளிட்ட 4 தொகுதிகளில் உள்ள சுமார் 100 ஏரிகள் தண்ணீர் இல்லாமல் வறண்ட நிலையில் காணப்படுவதாகவும், அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட வறண்ட ஏரிகளுக்கு நீரேற்றும் திட்டத்தை அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
சேலம் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதி, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, இந்த 4 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வறண்ட 100 ஏரிகளுக்கு நீரேற்றின் மூலமாக நீர் நிரப்புகின்ற திட்டத்தை மாண்பு அம்மாவுடைய அரசு துவங்கியது. ஆனால் இப்பொழுது அந்த பணி சுணக்கமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே நேரில் வந்து பார்வையிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதை வேகமாக துரிதமாக நிறைவேற்ற அந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக அறிவிக்கிறேன்.